கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சியின் நாள்ல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நீங்க நல்லா இருப்பீங்க என்று சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நன்னாள்ல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அருமையான வார்த்தையின் மூலமா உங்களை திருப்தியாக்க போகிறார். வேதவசனம் சொல்கிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பது ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம், நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொல்கிறார். நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொல்கிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபை இல்லாம நம்ம எதையும் சாதிக்க முடியாது, எதையும் செயல்படவும் முடியாது. ஆண்டவருடைய கிருபை இல்லைன்னா அடி எடுத்து கூட வைக்க முடியாது என் அன்பு பிள்ளைகளே. அதனாலதான் அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான், என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் கிருபையும் பெற்றுக்கொள்கிறான். ஆண்டவர் ஒரு தயவையும் தருவாராம், அவருடைய கிருபையும் தருவாராம் என் அன்பு பிள்ளைகளே. அதனாலதான் நம்ம அதிகாலையில் ஆண்டவரை தேடணும் என் அன்பு பிள்ளைகளே. இங்க நம்ம நித்திய கிருபையுடன் இறங்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களோடு பேசுகிறாரே. இந்த நாளிலேயும் கூட பலவிதமான குழப்பத்துல கலங்கி கொண்டு இருக்கீங்களா? என்ன எங்களுக்கு வியாதி சுகமாக இல்லையே, என்ன எங்க கடன் பிரச்சனை மாறலையே, என்ன எங்க தேவைகள் சந்திக்கப்படலையே, இந்த தேவைக்கு என்ன செய்வேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி அதிகாலையில நடு இரவுல நீங்க ஜெபிங்க. நீங்க ஜெபிக்கும் போது நித்திய கிருபையுடன் கர்த்தர் இறங்குவார் என் அன்பு பிள்ளைகளே. பயப்படாதுங்க, விசுவாசத்துல உறுதியா இருங்க. நித்திய கிருபையுடன் உங்களுக்கு இறங்குவார் என் அன்பு பிள்ளைகளே. ஒரு முறை ஒரு அருமையான சகோதரன், நல்ல குடும்பத்தினர், நல்லா ஜெபிக்க வருவாங்க. ஒவ்வொரு கம்பெனிக்கா வேலைக்கு போய் போய் வாழ்க்கையில தோல்வியிலே துவந்துட்டான். ஒவ்வொரு முறையும் ஜெபித்து அனுப்புவேன். ஆனா தம்பி நீங்க இப்படி ஜெபம் பண்ணுங்க அம்பே, அதுக்கு நேரம் இல்லை, எனக்கு ஜெபிக்க முடியலை, எங்க வீட்டு சூழ்நிலை எனக்கு ஜெபிக்க முடியலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாட்கள் நகர்ந்தன. தோல்வி தோல்வி தோல்வி. கடைசியாக ஒரு உற்ற நண்பர் அவர் இவங்க படுகிற நெருக்கத்தை பார்த்து, நான் தூர தேசத்துக்கு அழைத்து போகிறேன், ஏன் செலவில் எங்கள் கம்பெனியில் அவனை சேர்க்கிறேன், அதனால் நீங்கள் வந்து விசா மட்டும் ரெடி பண்ணுங்க, நான் சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சு. அன்பு பிள்ளைகளே, அவர் ஏரோட்ரோம் கடந்து போயிட்டார். ஏரோட்ரோம் ஏர ஏரோட்ரோம் போகும்போது எல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும்போது கம்ப்யூட்டரில் ஒரே ஒரு எழுத்து மிஸ்டேக். உடனே நீங்கள் இப்போ போக முடியாது, உங்களுக்கு ஃப்ளைட்டில் நீங்கள் ஏற முடியாது, போகலாம் அப்படின்ட்டாங்க. அதுலேயும் மனம் ஒட்டஞ்சு அந்த இடத்துல இருந்து கண்ணீர் வடிச்சு வந்தார் என் அன்பு பிள்ளைகள். ஏரோப்ளேன் கிளம்புறதுக்கு சில நிமிடம் இருக்கிறது. அந்த வேளையில் அங்கே உள்ள சூப்பர்வைசர் எல்லாம் செக் பண்ணுற வேளையில் அந்த ஏரோப்ளே அந்த கம்ப்யூட்டரில் இவருடைய பேர் ஓடிக்கிட்டே இருக்குது, ஓடிக்கிட்டே இருக்குது. உடனே இவருடைய இருதயத்தில் இவர் வந்து என் வாழ்க்கையில் எல்லாம் தோல்வின்னு சொல்லி கண்ணீரோடு வெளியே வந்தார் என் அன்பு பிள்ளைகளே. ஆனால் அந்த வேளையில் அந்த அலுவலகர் கூப்பிட்டு, யார் அந்த நபர்? நீங்கள் தானா? இந்த அந்த ஃப்ளைட் டிக்கெட், நீங்கள் ஃப்ளைட்டில் ஏறலாம்னு சொல்லி அந்த நிமிஷம் ஆண்டவர் நித்திய கிருபையுடன் அவருக்கு இறங்கி சந்தோஷமா அந்த தேசத்துக்கு போனார். அந்த தேசத்துல இன்றைக்கும் சுகித்து இருக்கிறார் என் அன்பு பிள்ளைகளே. ஒருவேளை வாழ்க்கையில உடைந்து போயிருக்கிறீங்களா? தடுமாறி கொண்டு இருக்கீங்களா? அடுத்த கட்டம் என்ன செய்வோம் என்று சொல்லி கொண்டு கலங்கி கொண்டு இருக்கீங்களா? அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பாருங்க. அவர் உங்களுக்கு நித்திய கிருபையுடன் இறங்குவார். அவர் உங்கள் மேல அன்புள்ளவராய் இருக்கிறார், தயவுள்ளவராய் இருக்கிறார், இரக்கமுள்ளவராய் இருக்கிறார், சூழ்நிலையே மாற்றுகிறவராய் இருக்கிறார். ஒரு இமை பொழுதுல மாற்றுவார் என் அன்பு பிள்ளைகளே. பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுவா, காரியத்தை கைகுடி வர பண்ணுவா. தாமதமாகாது, நித்திய கிருபையுடன் உங்களுக்கு இறங்குவா. ஜெபிப்போமா? நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற மகளே, மகனே, நீ யாராக இருந்தாலும் வாழ்க்கையில தோல்வியில துவண்டு கொண்டு இருக்கீங்களா? பதினோரு மாதமா ஆகிவிட்டது, இன்னும் காரியம் நிறைவேறலையே, காரியம் கைகூடவில்லையே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? ஆண்டவர் உங்க அருகில கடந்து வந்திருக்கிறார். ஆண்டவர் உங்க அருகில கடந்து வந்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை விசாரிக்கிறவராக கடந்து வந்திருக்கிறார். உங்க மேல நோக்கம் உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு இரக்கம் செய்வதற்கு கடந்து வந்திருக்கிறார். நித்திய கிருபையுடன் இறங்குவேன் என்று சொல்கிறார். தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க, எதிர்கொண்டு காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணுங்க, கைகுடி வர பண்ணுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.